வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நான் ஒரு புதிய டாபிக் கூட வந்திருக்கேன். ஸோ இது ஒரு post office deposit scheme. So ஏற்கனவே சுகன்யா சம்ரித்தி யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில். நீங்கள் இன்னும் செக் பண்ணாட்டி போய் செக் பண்ணுங்கள். இது வந்து ஆண் குழந்தைகளுக்கான திட்டம். ஸோ அதை பற்றி தான் நான் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் வீடியோவை நீங்கள் இன்னும் subscribe பண்ணாட்டி subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ that நீங்கள் என் வீடியோவை மிஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்க்கலாம். உங்கள் மகனோட எதிர்காலத்துக்காக நீங்கள் சிறப்பாக சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது தமிழ்நாடு அரசோட பொன்மகன் சேமிப்பு திட்டம் உங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். இது உங்கள் பையனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். உங்கள் பையன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இதுக்கு ரொம்பவே தேங்க்ஃபுல்லாக இருப்பான். ஏன்னா இது அவனோட எஜுகேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் இந்த கணக்கை தொடங்கலாம் அப்படின்னா, 10 வயசுக்குள்ளே இருக்கிற ஆண் குழந்தைகளுக்கு பெற்றோர் இல்லாட்டி கார்டியன் வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். 10 வயசுக்கு மேலே இருக்கிற ஆண் குழந்தைகளுக்கு அவங்க நேம்லேயே டைரெக்டாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். எங்கே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற எந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணுன்னாலும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி டைரெக்டாக ஓப்பன் பண்ணிடலாம். தொகை வரம்பு என்னன்னா, நீங்கள் மினிமம் 500ல இருந்து மேக்ஸிமம் 1.5 lakhs வரைக்கும் ஒரு நிதியாண்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமுக்கு வட்டி விகிதம் என்னன்னா, கரண்ட்டாக 7.1% இருக்குது. 3 months once இது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பட் கடந்த 2 வருடங்களாக 7.1%லேயே ஸ்டேபிளாக இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த ஸ்கீமுக்கு வரி விலக்கு, அதாவது tax benefit இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது 80Cயில் கவர் ஆகும். பணத்தை எப்போ எடுத்துக்கலாம்னா, ஆண் குழந்தை 18 வயசு பூர்த்தி அடையும் போது நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த அக்கௌண்ட் வந்து நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் PPF மாதிரி தான் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம 15 வருடம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கீமுக்கு லோன் வசதி உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 2 years complete ஆகிடுச்சுன்னா நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டில் 25% நீங்கள் லோனாக எடுத்துக்கலாம். அதை நீங்கள் 3 இயர்ஸ்க்குள்ளே வந்து ரிட்டர்ன் பே பண்ணிடணும். 3 இயர்ஸ்க்குள்ளே பே பண்ணிட்டீங்கன்னா 1% வட்டி உங்ககிட்ட வாங்குவாங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா 6% வரைக்கும் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கணும். ஒரு நிதியாண்டில் ஒரு வாட்டி மட்டும்தான் நீங்கள் கடன் எடுக்க முடியும். இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எவ்ரி மந்த் வந்து நெட் பேங்கிங் மூலமாக பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி IPPBன்ட்டு ஒரு ஆப் இருக்குது, அதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அதன் மூலமாக கூட பே பண்ணிக்கலாம். இதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு டைரெக்டாக போகணுன்ட்டு அவசியம் இருக்காது. ஒரு நிதியாண்டில் ஒரு முறையாவது நீங்கள் அமௌண்ட் பே பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் பே பண்ண முடியலன்னா அதை அபராதத்துடன் அவங்க வசூலிச்சுப்பாங்க. நீங்கள் 15 வருடம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மாதம் மாதமாகவும் பே பண்ணிக்கலாம், இல்லை வருஷத்துக்கு மொத்தமாகவும் பே பண்ணிக்கலாம். இந்த கணக்கை தொடங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்?
10 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகளாக இருந்தால் அவங்களுக்கு birth certificate mandatory, parents or கார்டியன்ஸோட address proof, ID proof mandatory, Aadhaar or PAN card KYC வெரிஃபிகேஷனுக்காக கேட்பாங்க. அப்புறம் ஒரு passport size photograph of parent or guardian கேட்பாங்க. 10 வயசு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளையோட ஆதார் கார்டு தேவைப்படும். அந்த குழந்தையோட ID proof and address proof கேட்பாங்க. கேஒய்சி வெரிஃபிகேஷனுக்காக ஆதார் கண்டிப்பாக முக்கியம். அண்ட் அந்த குழந்தையோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்தராக டிலே பண்ணாமல் இந்த வருஷம் உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் பெரிய கிஃப்ட் அவங்க பர்த்டேக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸாகவே கிடைக்கும். அவங்களோட எஜுகேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வித்தவுட் ஃபர்தர் டிலே சீக்கிரமாக போஸ்ட் ஆஃபீஸ் போங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியும் போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பேரலாக இதையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்ற பேரண்ட்ஸ்க்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.